அயலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். சென்னையிலே அயலக திருநாளாம். அந்த அயலக தமிழர்களின் திருநாளாம். அந்த திருநாளில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மற்றும் அயல் நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்வதில் மிகவும் பெருமை கொள்கின்றேன், பெருமிதம் கொள்கின்றேன், மிக மிக மகிழ்ச்சி அளிக்கின்றேன். 21 எழுத்துக்களை மட்டுமே கொண்டு தமிழை முழுமையாக தப்பின்றி, தவறின்றி, உச்சரிப்பு கோளாறின்றி படித்திட முடியும் என்பதை அறிந்து கொண்ட அயலக தமிழர்கள் அனைவரும் மிகவும் ஆச்சரியம் கொண்டீர்கள், அதிசயப்பட்டீர்கள். இப்படிப்பட்ட ஓர் நிலையை ஏற்படுத்தி தந்த உங்களுக்கு இறைவன் நல்லருள் செய்வான் என்று கூறினீர்கள். நீங்கள் வாழ்த்திய வாழ்த்துக்கள் எல்லாம் எனக்கு மிகுந்த சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் அளித்தது. அப்படிப்பட்ட நிலையிலே இந்த 21 எழுத்து தமிழை நாங்கள் எங்கள் நாட்டிற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டீர்கள். உங்களுடைய ஆசைகளில் நிச்சயமாக நிறைவேறும். நான் உங்களிடம் கொடுத்து விட்டேன். ஓராண்டுக்கு மேல் ஆகிவிட்டது. நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பாராளுமன்ற உறுப்பினர், புதுக்கோட்டை தொகுதியின் பாராளுமன்ற உறுப்பினர் எம்.எம். அப்துல்லா அவர்கள் சென்ற வருடம் இந்த தமிழை உலக மக்களுக்கு அறிமுகப்படுத்தினார். நான் 27 வருடங்கள் இந்த தமிழை ஆராய்ச்சி செய்ததின் பின்னர் உங்களுக்கு நான் கொடுத்தேன். உயர்திரு மாண்புமிகு மரியாதைக்குரிய எம்.எம். அப்துல்லா அவர்களின் மூலமாக. அந்த பெருமைக்குரிய அந்த நாளிலே அவர் எனக்கு தந்த பல வகையான வாழ்த்துக்கள், வார்த்தைகள் என்னை இன்னும் இன்புறச் செய்கின்றன. உண்மையிலேயே 21 எழுத்துக்களிலே தமிழா எப்படி ஐயா கொண்டு வர முடியும் என்று கேட்டார்கள். நான் சொல்லிய பொழுது யாரும் என்னை நம்பவில்லை.
முட்டாள் என்றார்கள், மூடன் என்றார்கள். அனைத்தையும் தாண்டி பொறுமையுடன் இருந்தேன். ஒரு நாள் வரும், அந்த நாளிலே நாம் காட்டுவோம் இதை என்று காட்டிவிட்டேன். வருங்கால என் தமிழ்ச் செல்வங்கள், இப்பொழுது இருக்கின்ற தமிழ் குழந்தைகள் செல்வங்கள் அனைவரும் நிச்சயமாக வெகு விரைவில் கற்றுக்கொள்வார்கள். ஒரு நாள் போதும். ஐந்தாம் வகுப்பு நான்காம் வகுப்பு படிக்கின்றவர்களுக்கு ஒரே நாள் போதும். நிச்சயமாக இதை கற்றுக்கொள்வார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. யாரும் இதற்காக கவலைப்பட வேண்டியதில்லை. சிறிது நேரம் சிந்தித்து பாருங்கள், நிச்சயமாக அனைவரும் கற்றுக்கொள்வீர்கள். நன்றி, வணக்கம்.